அந்த பதினாறாம் வண்டி பாஞ்சாவது வண்டி பேர். ஆனா இந்த லாரியை விட்டுருங்க. இந்த லாரி இந்த இங்க நிக்க பாருங்க, இந்த லாரியை விட்டுருங்க, லாரியை விட்டுருங்க, இது கொஞ்சம் ஓரமா ஒதுக்கி விட்டுருங்க.
வந்துருச்சுங்க. வந்துடும். உங்களுக்கு லேட்டாக தாங்க வரும். பத்து செகண்ட் லேட்டாக வரும்.
ஹலோ அண்ணா, அந்த அந்த வண்டியை இருக்குன்னா வழியை விடுங்கண்ணா. பந்தயம் விடனா அரணை போற வண்டியை விட்டுருங்க. பெட்ரோல் பங்கு வீடு வர வண்டியை நிறுத்திடுங்க, வண்டி வர வேணாம். அண்ணா வானக்கா ரெடியா இருக்கிறா? இருங்க, அப்படியே இருங்க, இருங்க இருங்க இருங்க, விட்டுற வேட்டு போட வேணாம். வண்டி கிளம்பும் போது போகலாம். அண்ணா கொஞ்சம் இழுத்து வச்சு போட்டுங்கன்னா கொஞ்சம் முன்னால போங்க தெரியும். அந்த வண்டி பின்னிக்கு நிற்குது, முத மாதிரியே நிற்கிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் வாங்க முன்னால, கொஞ்சம் முன்னால வாங்க. ஆ பத்திரம். அண்ணா சீட்டை சரி பாருங்க, வண்டியை பூட்டியாச்சா இல்லையா? அண்ணா நேரம் ஆச்சுன்னா இன்னும் ரெண்டு ரெண்டு பந்தயம் இருக்குண்ணா, சரி பாருங்கண்ணா வேகமா.
முதல்ல மாடு ரெண்டாவது மூணாவது.
சீட்டை சீட்டை சரி பார்த்துட்டு வாங்க.
ஆமாங்க, எதுவுமே போயிட்டாங்க.
கடைசியில் உள்ள ரெண்டு வண்டி வந்து முதல் சட்டை ஓட வேண்டிய வண்டி, அதனால அதையும் பார்த்துட்டு வந்துருங்க.
ஓட்டாளி கீழே விழுந்துட்டாருங்க. பைப்பு மாடு பிடிச்சி விடுவாங்கல்ல, அவரு கீழே விழுந்துட்டாருங்க.
அப்படியே பதினஞ்சு வண்டி ரெடி ஆயிடுச்சுன்னா வண்டியை விட்டுறலாம்.
கீழே விழுந்தாரு, இப்படி மாடு இப்படி சுற்றிக்கிட்டு இருக்காரு.
நேரம் ஆகுது. ஆனா இந்த வந்து லாரியை விட்டுருங்க. வீட்டு லாரியை விட்டா பந்தயம் போகலாம். இன்னமும் முன்னால் தள்ளி நிற்கணுமா? அண்ணா இன்னும் கொஞ்சம் முன்னால, இன்னும் கொஞ்சம் முன்னால தம்பி, இன்னும் கொஞ்சம் முன்னால மாடு வண்டியை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முன்னால தள்ளி வைங்க. பஸ் வந்து நிக்கிறதா அங்க வண்டி போட்டு நிக்க இடம் இல்லையா? இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் முன்னால போங்க தலைவா.
விட்டா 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 விட்டா.
இன்னும் கொஞ்சம் முன்னால தள்ளுங்க தலைவா. கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் முன்னால வாங்க, கொஞ்சம் முன்னால வாங்க, கொஞ்சம் முன்னால வாங்க.
பதினஞ்சு மாடு இல்லைங்க.
ஆ கொஞ்சம் கேப் பத்து அடிக்கிற பாருங்க, மெயின்டைன் பண்ணுங்க.
ஏ காத்துலடா, காத்து ஏன் தம்பி என்ன?
நின்னுங்க. கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் முன்னால வாங்க.
காவல்துறை வண்டியை விட்டுட்டு மத்த
அண்ணா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முன்னால வாங்க. அந்த அந்த வண்டியெல்லாம் வரும்ல, எல்லாம் பின்னிக்கு நிக்கிறாங்க. ஆ அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. நீங்க வாங்க, நீங்க வாங்க, கொஞ்சம் முன்னால வாங்க தம்பி.
ஆ
கொஞ்சங்க கொஞ்சங்கய்யா, நேராச்சு நேராச்சு.
இழுது
ஆ சீட்டை சரி பாருங்க, சீட்டை சரி பார்த்துட்டு வாங்க. டைமாச்சு தம்பி. இங்கே பாருங்க, இங்கே இப்போ கொஞ்சம் போட்டுக்கோங்க, கொஞ்சம் முன்னால வாங்க.
மைக் வண்டி நம்மளுக்கு ரெடியா எடுத்து
ஆ அப்படியே இருங்க. நீங்க கொஞ்சம் முன்னால வாங்க.
போதுமுங்க.
பார்வையாளர்கள் இரண்டு பக்கமும் ஓரமா ஓரமா இருந்து பந்தயம் பாருங்க.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
யாரு டூ வீலர்ல
அது கொஞ்சம் சீட்டை சரி பார்த்துட்டு வாங்க, நேராச்சு வேகமா.
அட போதுமுங்க.
வண்டியெல்லாம் பூட்டியாச்சுன்னு நினைக்கிறேன். நீங்க சீட்டை மட்டும் சரி பாத்தீங்கன்னா விட்டுறலாம். டைம் ஆச்சு. அங்கே அருணாச்சல பந்தயம் நடக்குது, அங்கே வேற மாடு போக வேண்டியது, அவங்க போகணும்ல. கொஞ்சம் சீக்கிரம் பார்த்துட்டு வாங்க.
டேய் தவறி ஓரமா வாடா.
அண்ணா மா இந்த சீட்டை சரி பார்த்துட்டு வரான், பார்த்துட்டு வரான். ஆனா இந்த லாரியை விடலாம்ல, இந்த லாரி வண்டி என்ன பண்ணுது? ஏன் இவங்க ரெண்டு பேரையும் நிறுத்தி வச்சிருக்கீங்க? மாட்டு வண்டிக்கு இடைஞ்சலா இல்லையா?
யாருப்பா ஈஸ்வரன் தானே?
ஏறி நிக்கலாம்.
கட்டுமாடி கிருஷ்ணா.
அண்ணா
ரெண்டு வண்டி கொஞ்சம் லேட்டா அடிக்கிற வரைக்கும் பத்தாயிரம் பத்தாயிரம் பணத்தை போட்டு விட்டுருக்காங்க.
பார்த்து போகிறது இல்லையா?
கொஞ்சம் கவனமாக இல்லாமல் நானும் கொஞ்சம் இழுத்துட்டேன். அப்படியே அப்புறம் கொஞ்சம் அசால்ட்டாக தான் பாரு. ஆ சரி,
இல்லை
ஏறவே இல்லையா? ஏறிட்டேனே, முதுகு முதுகு பட்டுச்சே.
ஹலோ அண்ணா, அந்த லாரியை விட்டுருங்கண்ணா, லாரியை விடுங்க.
முது போட்டா
வண்டிக்கு தொந்தரவு இல்லையா? சீட்டு சரிப்பா இல்லையா? என்னாச்சு? ஏன் இவ்வளவு நேரம்?
ஏய் ஏய் என்னைய அப்படி மூணு பேர் இருக்கு, என்னைய அப்படி பண்றீங்க? ஏய் வாங்கலையா மாடு
என்னாச்சு? சீட்டை வாங்க. இங்க சீட்டு சீட்டை சீட்டை கொடுங்க, சீட்டை கொடுங்க, சீட்டை கொடுங்க.
இருங்கயா. நீ வர சொல்லிட்டு அண்ணே தயவு செஞ்சு வாங்கினேன், முன்னாடி வாங்கினேன்.
மச்சான் நீங்க அது வரைக்கும் வாங்கிட்டீங்களா? சீட்டை வாங்க, டக்குனு நேராச்சு.
நான் சொல்லிட்டேன், இன்னைக்கு நீ செத்த அண்ணன் பரபரப்பா வருவாங்க, நீ செத்தா சொல்லல. ஆண்டவன் காப்பாத்தணும். எனக்கு தெரியாது.
ஆ சீட்டை வாங்கியாச்சா? கூப்பிடுச்சா? அண்ணா ஓகே, விடுங்க வண்டி வண்டி வேணாம்.
நாளைக்கெல்லாம் இந்த ரோட்ல வந்து பந்தயம் பார்க்க முடியாது, நீங்க பாத்துக்கலாம். மூணு பேரும் ஏத்திக்கிட்டு என்னடா இப்படி பண்றது நல்லா இருக்கானே நீ சொல்லு. அண்ணே நீ என்னடா இப்படி பண்ற, நீ வானே முன்னாடி நீ. அண்ணே ஒரு ஆளை இறக்கி விட்டு வீடியோ எடுக்கிறது, ஒரு ஆளை இறக்கி விட்டு எடு. இல்லைன்னா நீ வண்டி ஓரங்கட்டு நிப்பாட்டியா.
போகவே போகாதீங்கண்ணா. எவ்வளவு விருப்பம் சொன்னாலும் யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க. பாட்டு வண்டி ஓட்டுறவங்க ஏன் இடையூற போறீங்க?
நீ என்ன
மெதுவா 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 அந்த மாட்டை விடுங்க.
வாங்கிட்டு
வாங்கிட்டே இருக்கேன். அண்ணே அந்த
ஆ ஓட்டு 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 ஓட்டு.
பந்தயத்தை கெடுக்கிறே வந்துருச்சா? டூ வீலர் வந்துருச்சா?
பெரியவர்கள் கொஞ்சம் வாங்க, சீட்டு கொடுக்கப்பா, சீட்டு எடுக்க வாங்க. பெரியவர்கள் கொஞ்சம் இங்க வாங்க. பெரியவர்கள் டோக்கன் எடுக்கிறவங்களுக்கு சீட்டு எல்லாரும் இங்க வாங்க, சீட்டு வாங்க, வாங்க.
அண்ணாமலை ராசாத்தி மணியையா ஓட்டி வருகின்ற சாரதி அச்சமயம் இரண்டாவதாக அரிமளம் சேர்த்து செல்ல ஐயனார் அத்தானி ராவுத்த முட்டார் சுப்பிரமணியார். மூன்றாவதாக அரிமளம் ஜடாமணி சேர்த்து நான்காவதாக மனுநீதி
ஆனா அந்த போக்குவரத்து கொஞ்சம் இடையூறு நம்ம ஓரமா ஒதுங்கி நில்லுங்க. இந்த ரசிகர்கள் பொதுமக்கள் கொஞ்சம் ஒதுங்கி நின்று வண்டிக்கு வழி விடுங்க. வாகனம் ஓட்டுறது கொஞ்சம் மெதுவா போங்க. இந்த இடத்துல மட்டும் கூட்டமா இருக்கு, கொஞ்சம் ஒதுங்கி போங்க.
சரி ஏற்றி பாருங்க. சரி இதை விடுங்க, இதை விடுங்க, இதை விடுங்க. சரி மூணு விடுங்க.
இலை கற்ப பதிவினை சீனி செட்டியார் குரு.
சரி ஆ ஏற்றுங்க ஏற்றுங்க ஏற்றி ஏற்றுங்க. ஏ மாடு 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 மாடு. ஏ இரு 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 இரு. ஆ ஏற்றி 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 ஏற்றி. ஆங்க. ஏ ஏத்தாத ஏத்தா ஏத்தா ஏத்தாத ஏத்தாத. போட்டு போட்டு போ. ஆ போ போ. இடம் இடம் பார்த்து பாருங்க.
ஏய் ஒதுங்கடா, ஏன்டா நீங்க?
ஏய் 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 தள்ளியா.
ஏ போ போ போ. அப்படியே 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 போ போ அப்படியே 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 போயிட்டு இந்த மாட்டை இந்த மாட்டை இந்த மாட்டை சேர்த்து அப்படியே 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 போ அப்படியே போ. அந்த மாடு போட்டு அந்த மாடு போட்டு அந்த மாடு போட்டு போ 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 போ. ஆ அப்படியே போ அப்படியே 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 போ அப்படியே போங்க. முன்னக்கல போகாதயா
ஐயனார்
சேகர், அப்படியே போட்டு சரி முன்னக்கல போவேணா சரி. அப்படியே போடு ஓட்டு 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 ஓட்டு.
அப்ப இருந்து சொல்றேன், ஏதாவது என்ன போனா மாடு ஓட்ட முடியும்? ஏன் அப்படி பண்ற? நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்துல இரண்டாவது சுற்றுல தனியே போட்டது
ஆ அதுக்கு போங்க அதுக்கு போங்க அதுக்கு போங்க. ஆ
ஆறாவதாக வனவையில் ஆர்கே சேவை கருவிடை யுவராஜ் பதினெட்டாம் யுவராஜ் அலியனதி கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. கடுமையான ஒரு ஆட்டத்திற்கு பிறகு
ஏத்து ஏத்து ஏத்து.
இருப்பா நீ என்னை இதோட முப்பத்தஞ்சு வருஷம் சொல்லிட்டேன். பதினெட்டாம் படி தெற்கு லட்சம் யுவராஜ்
அப்படியே ஓட அப்படியே அப்படியே.
அவர் நாட்டு ரெண்டாயிரம் ரூபாய் ஜிபே பண்ணி விடுவார். வேற யாரும் ஜிபே பண்ற மாதிரி தெரியல. அண்ணனா தம்பியா கடுமையான போராட்டம். கொடிப்பரிசு இரண்டாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு முத்துவா கமலா, அரிமளம் முத்துவா அரிமளம் கமலா. அண்ணனா தம்பியா அன்னைக்கு பார்த்து போடுறான். அன்னைக்கு அண்ணனா அன்னைக்கு தம்பியான்னு பார்த்து போறான். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக அரிமளம் தேசிமே செல்லையனார் ஜடாமணி ஓட்டி வருகின்ற சாரதி தம்பி முத்து. இரண்டாவதாக மீண்டும் அரிமளம் தேசிமே செல்லையனார் அத்தானி ராவுத்த முண்டா சுப்பிரமணியன் ஓட்டி வருகின்ற சாரதி கமால். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி ஜாத்தையா கோனார் நினைவாக லீலாவதி கட்டுமாவடி செந்தூரா தவல் ஈஸ்வரர். அப்படியே ஈஸ்வரன் எனக்கு திருப்பி கும்பிடுமே, வா முன்னாடி வா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முத்துவா கமலா ராஜ்குமாரா சந்தோஷா எங்க பார்க்கிறோம். கடுமையான போராட்டம். தற்சமயம் மீண்டும் முதலாவதாக தம்பி முத்து தம்பி முத்து அரிமளம் தேர்த்துமேல் செல்ல ஐயனா ஜடாமணி ஜடாமணி துணை ஓட்டி வருகின்ற சாரதி முத்து விக்கி.
கொடி என்ன வாங்கடா. கொஞ்சம் விடுங்க, ஓரம் கட்டி விடுங்க. பின்னாடி பின்னிக்கிட்டு வராங்க.
இரண்டாவதாக மீண்டும் அரிமளம் தேர்த்துமேல் செல்ல ஐயனார் அழகு ஓட்டல் அத்தானி ராவுத்த முட்டார் சுப்பிரமணியன் ஓட்டி வருகின்ற சாரதி கமல் அப்பு.
ஆ ஓரம் கட்டி இறங்கிட்டு நாலு மாட்டி விடுங்க. பின்னிக்கிட்டு வராங்க பின்னாடி.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கோம்பை கருப்பையா நினைவாக புகழ் இனியான் புகழ் இனியா ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ்குமார் குட்ட கார்த்தி.
ஆ ஐயோ ஐயோ வண்டி. ஆ ஐயோ செம்ம ஓட்டுங்க அங்கிட்டு பின்னாடி. இந்த மாதிரி ரெண்டு மாட்டை விடுங்க, ரெண்டு மாட்டை விடுங்க. அப்படியே போ, அப்படியே போ.
நான்காவதாக தேவகோட்டை நகர் பிரசாந்த் குமார்.
ஓட்டு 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 ஓட்டுங்க.
ஐந்தாவதாக கட்டுமாவடி செந்தூரான் காவல் ஈஸ்வரன் கலக்கமங்கலம் மேல்பாதி காத்தையா கோனார் நினைவாக லீலாவதி லீலாவதி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக மனுநீதி தேவர் நினைவாக கரியநகர் தேவர் மகன் சத்யா தேவர் மகன் சத்யா. திருநாள் நாடு மாசிலாமணி கருப்பர் யுவராஜ் தஞ்சை மாவட்டம். அந்த தஞ்சை மாவட்டத்தில் உள்ள நாளும்
ஓட்டு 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 ஓட்டு
வருது.
ஓட்டு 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 ஓட்டு
அவர் வெளியூர்காரர் பந்தயத்தை வந்து வாங்கி ஒண்ணுக்கு அஞ்சு சேனல் லைவ் ஓடிட்டு இருக்கு. இல்ல இங்க வா, ஏமாடுக்குள்ள வா, நல்லா பார்க்கலாம் வா, கிளியரா பார்க்கலாம். அடுத்து குதிரை பந்தயம் இருக்கு, குதிரை பந்தயம் இருக்கு. கொடிப்பரிசு இரண்டாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு கோம்பை ராஜகுமாரா மாவிலங்காவையில் சுப்பையாவா வேளாட்டு கொண்ட சந்தோஷா முத்துவா கமலா.
ஓட்டு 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 ஓட்டு.
எங்க பாபா அண்ணனை தம்பி ஒரே மணின்னு ஒரே கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக அரிமளம் தேர்த்து மேல் செல்லையனார் ஜடாமணி ஜடாமணி ஓட்டி வருகின்ற சாரதி முத்து. இரண்டாவதாக மீண்டும் அரிமளம் தேர்த்து மேல் செல்ல ஐயனார் அழகு ஓட்டல் அத்தானி ராவுத்த முட்டா சுப்பிரமணியன் ஓட்டி வருகின்ற சாரதி கமால். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கோம்பை கருப்பையா நினைவாக புகழ் இனியான்.
ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ்குமார் கார்த்தி. சரி, கோப்பையில ஒரு பேரை சேர்த்து விடுவோம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக கட்டுமாவடி கட்டுமாவடி அண்ணே செந்திரன் பின்னாடி இருக்கிறாங்க, வா முன்னாடி வா வா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக கட்டுமாவடி செந்தூரான் காவல் செந்தூரான் காவா கலக்கமங்கல மேல்பாதி காத்தையா போனார் நினைவாக லீலாவதி லீலாவதி.
ஓட்டு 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 ஓட்டு. அப்படியே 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 அப்படியே. அதே துணி மேல ஃபஸ்ட்டு போ, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போ, கொடி போ போ, ஓட்டு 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 ஓட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக வட பெருமகோட்டை நகர் பிரசாத் பவன் ஐந்தாவதாக வடவையில் ஆர்கே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக விருப்பம் ஏ அப்பா ஏ அப்பா திருவாதவூர் பதினெட்டான் அம்பலம் எஸ் எம் பிரதார் எஸ் எம் பிரதார் ஓட்டி வருகின்ற சாரதி கணேஷ் தற்சமயம் ஆறாவதாக. ஏழாவதாக வடவையில் ஆர்கே வடவையில் ஆர்கே ரெண்டாயிரம் கோவையில வடவைக்காரர் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. அதனால நூத்தம்பது மட்டும் அவர் பேரை சொல்லிக்கிட்டே வருவேன். வாங்க, ஊரா சட்டை, சிவப்பு சட்டை, வெள்ளை சட்டை, ஓடு ஓட்ட சட்டை, பனியனு பூரா வந்திருக்க. நல்லா குளிக்காம வந்துட்டாடா காலையில. கடுமை கொடி வந்துச்சா? அப்பத மாதிரியே ஓட்டி வச்சுக்கணே, அப்பத மாதிரியே ஓட்டி வச்சுக்க. கொடி பரிசு அண்ணனுக்கா தம்பிக்கா போச்சுடா. கொடி பரிசு அண்ணனுக்கா தம்பிக்கா.
மெதுவாங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் அரிமளம் சேத்து மேல் செல்ல ஐயனார் சட்டாமுடி சட்டாமுடி. மீண்டும் இரண்டாவதாக அரிமளம் சேத்து மேல் செல்ல ஐயனார் அத்தானி ராவுத்த முத்தார் சுப்பிரமணியா. கொடிப்பரிசு ரெண்டாயிரம் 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 ஒன்றல்ல இரண்டல்ல ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் முத்து ரெண்டாயிரம் கொடிப்பரிசு இரண்டாயிரத்தி ஒண்ணு.
மெதுவா மெதுவா மெதுவா.
கொடியில பச்சை கொடியில வரிசை கட்டுங்க, பச்சை கொடியில வரிசை கட்டணும். எங்க பாப்பா முத்துக்கா கமலனுக்கா அடிச்சுட்டால முத்து ரெண்டாயிரத்தை. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக அரிமளம் செல்லையனா தெனாவை.
எதுக்கு மாடு வந்து கொடியை போட்டு கொடுக்குறீங்க?
வாங்க வாங்க. ஏங்க பெ- பெரிய சாமி போய் ஓட்டிட்டு வந்த மாடை காணோம்.
மாடு காணோமே, மாட்டை காணோம்.
இழுத்துருச்சு ஒரு
இதா வரேன்.
இழுத்துருச்சு. ஏய், ஏய், ஏய்.
வண்டியே பார்க்க மாட்றாங்க.
அங்கிட்டு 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 ஓட்டு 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 ஓட்டு.
ஓட்டு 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 ஓட்டு. அது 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 ஆ
மாடு வருது. நாலு அஞ்சு ஆறு ஏழு வருது. நான் நல்லா சொல்லிட்டேன்.
ஏறு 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 ஏறு.
எல்லாரும் ஓரங்கட்டிங்க. பின்னாடி நான் அஞ்சு ஆறு ஏழு சேர்ந்து வருது.
அப்படியே போ அப்படியே போ
விளைக்கங்க, தயவு செஞ்சு விளைக்கங்க. அண்ணே அந்த புல்லட்டுக்காரனே நம்ம நேரமா சொல்றேன், கொஞ்சம் கூட நீ காலில் வாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக கட்டுமாவடி கட்டுமாவடி செந்தூரான் டவர் ஈஸ்வரன் கலக்கமங்கலம் வேட்பாளி காந்தையா கோணம் நினைவாக லீலாவதி லீலாவதி.
அப்படியே போ அப்படியே போ.
தற்சமயம் இரண்டாவதாக அரிமளம் தேசிமே செல்லையனார் கடாவணி ஓட்டி வருகின்ற சாரதி முத்து. மூன்றாவதாக மீண்டும் அரிமளம் தேசிமே செல்லையனார் அழகு ஓட்டல் அத்தானி ராவுத்த மண்டார் சுப்பிரமணியா ஓட்டி வருகின்ற சாரதி கமார். நான்காவதாக தேனி மாவட்டம் போடி கருப்பையா நினைவாக புகழ் இனியா ஓட்டி வருகின்ற சாரதி ராஜகுமார் குத்த கார்த்திய. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக மோடி ஆண்டிச்சாமி நினைவாக எஸ் டி எம் ஏ கே நண்பர்கள். ஆறாவதாக வடவையில் ஆர்கே. எங்க பாத்துருவோம் அண்ணே, அந்த நாலாம் மணிக்கு வந்தா டூல நிப்பாட்டுங்கயா, நிப்பாட்டுங்கயா. என்னமா அதிசயமா பண்ணிக்கிட்டு இருக்கியா? என்னையா நிப்பாட்டி தொலைங்கயா, பின்னாடி அஞ்சு ஆறு வந்துருச்சு, நாலு பரிசுக்கு விடுங்கயா. நடந்து கொண்டிருக்கின்ற பொங்கையா உங்களெல்லாம் சொல்லி பிரயோஜனமே இல்லையா? நீங்க என்ன பந்தய மாடு வாங்க மாட்டீங்கல்ல, அதனால நீங்க டூல தான் வருவீங்க. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே இரண்டாவது சுற்றிலே தற்சமயம் முதலாவதாக தட்டுமாவடி செந்தூரா டிராவல் ஈஸ்வரா கலக்கமங்கல வேண்பாவி காத்தையா கூட நினைவாக லீலாவதி ஓட்டி வருகின்ற சாரதி மாமினாக்காவையல் சுப்பையா.
மெதுவா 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 அப்படியே போங்க அப்படியே போங்க அப்படியே போங்க.
இரண்டாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் ஜடாமணி ஓட்டி வருகின்ற சாரதி முத்து. மூன்றாவதாக மீண்டும் அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் அழகு ஓட்டல் அத்தானி ராவுத்த மண்டார் சுப்பிரமணியார் ஓட்டி வருகின்ற சாரதி கமா. நான்காவதாக தேனி மாவட்டம் போடி தேனி மாவட்டம் சோம்பரி கருப்பையா நினைவாக போது இனியா ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ்குமார். நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வந்துருக்கியா, விடுங்கயா பாவம், ஏன் அப்படி பண்றியா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக கடைசி டீ தடுத்து தேனி மாவட்டம் போடி ஆண்டிச்சாமி நினைவாக எஸ் சி போட்டியா போட்டுங்கயா போங்க.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏ காரு போடனே.
ஏன் முன்னாடி போற டூ வீலர் போய் தொலைஞ்சா என்ன?
மெதுவா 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 மெதுவா
ஏன் இப்படி சித்திரப்படுத்துறியா? ஏய், அந்த நாலாம் மாடுக்கு வந்தாரு ஒரு டூ வீலர் தயவு செஞ்சு நிப்பாட்டிக்கியா. அஞ்சாம் மாடு வந்துருச்சியா? அவன் இருநூறு கிலோமீட்டர்ல இருந்து வந்திருக்கையா, விடுங்கயா பாவா. ஏன் அப்படி பண்றியா? நம்ம கமிட்டி அண்ணே அந்த வண்டியில ஒதுக்கி விடுங்கண்ணே. நாலாம் மாடு பண்ற டூ வீலர்ல ஒதுக்கி விடுங்க. அஞ்சு ஆறு ஏழு சேர்ந்துருச்சுனே. மாடு மாட்டை பார்த்தா தானே பிடிக்கும். நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்துல இரண்டாவது சுற்றுல தற்சமயம் முதலாவதாக கலக்கமங்கலம் கலக்கமங்கலம் மேல்பாதி காத்தையா மேல்பாதி காத்தையா போனார் நினைவாக.
மெதுவா மெதுவா மெதுவா
லீலாவதி கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் ஈஸ்வரா. இரண்டாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் ஓட்டியூர் ஜடாமணி ஓட்டி வருகின்ற சாரதி முத்து.
மெதுவாங்க. போயிட்டு அப்படியே போய் போயிட்டா அப்படியே போயிட்டே போயிட்டே இருங்க போயிட்டே இருங்க. மெதுவானா போய் நிப்பாட்டுங்க, கொஞ்சம் போங்க.
மூன்றாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் அழகு ஓட்டல் அத்தானி ராவுத்த மண்டார் சுப்பிரமணியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக தேனி மாவட்டம் கோம்பை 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 கருப்பையா நினைவாக புகழ் இனியா. நாங்க பார்த்தது ஐந்தாவது மாட்டை விடவே மாட்டீங்க. தேனி மாவட்டம் போடி.
அப்படியே போடுங்க.
ஏய் விடுங்கப்பா, அஞ்சாம் மாடு வந்து சேர்ந்துருச்சு, விடுங்கயா. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்துல இரண்டாவது சுற்றுல தற்சமயம் முதல் மாடு தனியா.
சேர் இங்கிட்ட வைங்க சேரு.
பட்டு மாவடி செந்தூரா டிராவல் ஈஸ்வரா கலக்க மங்கள மேல்பாதி காத்தையா கோனார் நினைவாக லீலாவதி ஓட்டி வருகின்ற சாரதி மகேந்திராவேல் சுப்பையா.
மெதுவா மெதுவா மெதுவா. ஆ ஓட்ட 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 ஓட்ட.
இரண்டாவதாக அரிமளம்
ஆ இல்லை இல்லை அந்த மாட்டை விடுங்க.
ஜடாமணி ஓட்டி வருகின்ற சாரதி முத்து. மூன்றாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் அழகு ஓட்டல் அத்தானி ராவுத்தா வட்டார் சுப்பிரமணியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் இரண்டாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் அத்தானி ராவுத்தா வட்டார் சுப்பிரமணியா ஓட்டி வருகின்ற சாரதி கமா. மூன்றாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் ஜடாமணி ஓட்டி வருகின்ற சாரதி முத்து.
ஏ ஓட்டு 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 ஓட்டு
நான்காவதாக தேனி மாவட்டம் கோம்பை கருப்பையா நினைவாக புகழ் இனியா ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ்குமார் மிக்க காட்சி.
போ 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 மாடு சேர்ந்துச்சு மாடு சேர்ந்து போ போ போ.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு அண்ணனா தம்பியா மனச கட்டல அண்ணனா தம்பியா முத்துவா கமலா.
அது எதுக்கு தெரியுமா அந்த மாடு ஒன்றா மூணு நாளா?
மீண்டும் இரண்டாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் ஜனாமணி முத்து.
ஆ
மூன்றாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் அழகு ஓட்டல் அத்தானி ராவுத்த மட்டா சுப்பிரமணியா.
ஓட்டு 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 ஓட்டு.
நான்காவதாக தேனி மாவட்டம் கோம்பை கருப்பையா நினைவாக புகழ் இனியா.
சேர்த்து வச்சாதான் வரும் இருக்குது.
நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கலக்கமங்கலம் மேல்வாதி கத்தையா கோனார் நினைவாக லீலாவதி லீலாவதி.
இல்லாட்டி யூஸ் பண்ணி ஏதாச்சும்.
கட்டுமாவடி செந்தூரான் டிராவல்ஸ் கட்டுமாவடி செந்தூரான் டிராவல்ஸ் ஈஸ்வரா. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் சுப்பையா. இரண்டாவதாக அரிமளம் தெற்குமேல் செல்லையனார் ஜடாமணி ஓட்டி வருகின்ற சாரதி முத்து. மூன்றாவதாக அரிமளம் தெற்குமேல் செல்லையனார் அழகு ஓட்டால் ஓட்டி வருகின்ற சாரதி கமால். நான்காவதாக தேனி மாவட்டம் கோம்பை கருப்பையா நினைவாக புகழ் இனியன் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜகுமார். ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக கட்டுமாவடி கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் செந்தூரான் டிராவல் ஈஸ்வரன் கலங்கமங்கலம் மேல்பாதி கத்தையா கோணம் நினைவாக லீலாவதி லீலாவதி.
அண்ணா வண்டி வந்துருச்சுன்னா அந்த பஸ் இங்க வந்துருச்சு. ஆனா அம்மன் பஸ் கொஞ்சம் கொஞ்சம்
எலியில வருஷ கட்டணம் எலியில வருஷ கட்டணம் சொல்லிட்டேன். எங்க பாத்துருவோம். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு
ஓரமா ஒதுங்கி நின்னு பந்தயத்தை பாருங்க.
அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் ஜடா முனியா.
இந்த வண்டி வந்துருச்சு. வண்டி வந்தவொடனே பெரிய குதிரை பந்தயம் நடைபெறும்.
அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் அழகு ஓட்டலா அத்தானி லாவுத்த மண்டார் சுப்பிரமணியனா. எங்க பாப்பா கமலா முத்துவா கமலா முத்துவா கமலா முத்துவா சுப்பையாவா? எங்க பாப்பா கமலா முத்துவா சுப்பையாவா? மூணு சேர்ந்துருச்சு. யாரும் உதவி பண்ணாத மூணு சேர்ந்துருச்சு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
அந்த பக்கமா நிறுத்திக்கங்க.
அண்ணே அந்த மைக்க மந்திரே.
வண்டி வருது வேணாம்னு சொல்லும் போது பணம் நிக்க போறீங்க பைக்ல.
கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக கட்டுமாவடி செந்தூரா டிராவல் கலங்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக லீலாவதி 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 மரதை அம்மா பொண்ணு திருப்தி அசோக்.
அவங்க பிரிச்சு
கடுமையான போராட்டம்.
மெதுவா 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 மெதுவா.
இரண்டாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் ஜடாமுனி ஜடாமுனி முத்துவா கமலா முத்துவா கமலா அண்ணனா தம்பியா அண்ணனா தம்பியா. கடுமை மாடு குறைக்குமா அப்படி ஒரு அடியா.
டூ வீலர் ஒதுங்குங்க, டூ வீலர் ஒதுங்குங்க.
கடுமையான போராட்டம்.
இல்ல ஒதுங்கி நின்னுங்க, வண்டியை விடுங்கண்ணா, வண்டியை விடுங்க.
முத்துவா
அந்த வண்டி ரெண்டு இது மூணு ரைட்டு. அது அண்ணா குறுக்க வராது. இங்க வர வண்டி வருது, இப்படி குறுக்க பைக்கை விடலாமா? ஏன் அப்படி பண்றீங்க? நான் ஒதுங்கி நின்னுங்க, ஒதுங்கிங்க. வர வண்டிக்கு வழியை விடுங்க, வர்ற வண்டிக்கு வழியை விடுங்க. எங்கிட்ட வேணாலும் திரும்பி ஓடியாரு. ஆளுங்க அப்படி நின்னீங்கன்னா அது எங்கிட்டாவது ஒரு பக்கம் தான் எடுத்துக்கிட்டு போவேன். ரோடு ஏன் நடு ரோடு வரைக்கும் ஏறி நிக்கிறீங்க? ஒதுங்கி நின்னா என்ன?
நீங்க தெளிவா இருக்கீங்களா? அப்பா தெளிவா வந்துடும்.
இந்த டூ வீலர்லாம் பாருங்க, அப்படியே வந்து பின்னிக்கிட்டு இங்கே நிற்கிறீங்க. இந்த மாட்டு வண்டிகளுக்கு இடைஞ்சலாக இருக்கு. அவங்க பிரிச்சுட்டு இருக்காங்க, நீங்களும் எப்படி நின்னீங்கன்னா அப்புறம் வர வண்டியெல்லாம் எப்படி போகும்? வர வண்டிகளுக்கு வழி விடுறதா இல்லையா? எவ்வளவு சொன்னாங்க, அந்த பெட்ரோல் பங்க் அங்கிட்டே பைக்கை வச்சுட்டு வாங்கினாலும் வர மாட்டேங்கிறீங்க. எல்லாம் பைக்கை எல்கை வரைக்கும் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு நிற்கிறீங்க. அண்ணா, பெரிய குதிரை தயார் தயார்படுத்துங்கன்னா, பெரிய குதிரை சீட்டு எடுத்தவங்க குளிக்க வச்சு அவங்க தயார்படுத்துங்க. தங்களோட வண்டிகளை தயார்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எடுங்க பங்காளி. சீட்டு குளிக்காச்சா?